ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்துருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாறன் வீராவுக்காக டிவி வாங்கிட்டு வராங்க. என்னடா டிவி வாங்கிட்டு வந்திருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் நீனும் எவ்வளோ நேரம் தான் வந்து அதாவது வீட்டுக்குள்ளேயே வந்து நேரம் போகாமல் இருப்ப, அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய ஆசைகளை நான் நிறைவேற்றணும்ல அப்படிங்கும்போது, என்னது என்னுடைய ஆசையை நீ நிறைவேற்ற போறிய அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் நீ தான் வந்து ஃபோனில் பேசிட்டு இருந்தேல, அதை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன் அப்படிங்கவும், அப்போ நான் பேசுறதெல்லாம் நீ ஒட்டு கேட்டுட்டு இருக்கிறேல அப்படிங்கும்போது, அப்படி கேட்டனால தானே என் பொண்டாட்டி மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாறன் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது, அப்போ பார்க்கும்போது கரெக்டாக விட்னஸ் வந்து அவங்க மாறனுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே வந்து மாறன் வந்து திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன என்னை மிரட்டிட்டு இருக்கிறீங்களான்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து அந்த விட்னஸ் வந்து சொல்கிறாங்க, உனக்காக நான் ஒரு வீடியோ அனுப்பி விட்டுருக்கிறேன், அதை நீ பாரு அப்படிங்கவும் உடனே வந்து மாறனும் பார்க்குறாங்க. அப்போ ராகவும் அவங்களும் பேசிட்டு இருக்குதா அந்த இதில் வீடியோவாக இருக்குது. அப்போ பாண்டியை பற்றி அவங்க பேசியிருக்கிறாங்க, அதாவது கண்மணியோட அண்ணனை பற்றி. இதை பார்த்ததுமே மாறன் அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த விட்னஸ் கிட்ட வந்து மாறன் ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே பாரு, தேவலாம் அந்த மாதிரிலாம் திரும்பவும் அந்த பிரச்சனை இழுக்காது அப்படிங்கும் போது, நீ எனக்கு பணத்தை கொடுத்தேன்னா நான் எதுக்காக பிரச்சனை இழுக்க போறேன், எனக்கு வந்து பணம் தேவைப்படுது, நான் கேட்கும் போதெல்லாம் நீ கொடுத்துட்டு இருந்தேன்னா நான் பாட்டுக்கு அமைதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லவும் உடனே மாறன் பார்த்தோம்னா அவங்க இந்த விஷயத்தை பற்றி வள்ளி கிட்ட சொல்கிறாங்க. வள்ளியும் அப்போ பணத்தை கொடுக்குறாங்க. அப்போ மாறன் வந்து சொல்கிறாங்க, இந்த விஷயத்தை பற்றி நீ வந்து வீரா கிட்ட சொல்ல வேண்டாம் அப்படிங்கும்போது, ஏன் மாறா அப்படி சொல்கிற, வீரா கிட்ட சொன்னாக்கி கண்டிப்பாக நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாளா அப்படிங்கும்போது, ஆமாத்த நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனாலும் எதுக்கு தேவையில்லாமல் அவளுக்கு இந்த பிரச்சனையை பற்றி சொல்லணும், அதனால சொல்லிட வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரிக்கு கண்மணி அன்னைக்கும் இந்த விஷயத்தை பற்றி தெரியக்கூடாது அப்படிங்கும்போது அப்போ உடனே வள்ளி சொல்கிறாங்க, நீ வேற ராகவ் கிட்டேயே அவள் இப்போ தான் வந்து கண்மணி கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கிறா, அதே மாதிரிக்கு இந்த வீட்லேயும் இப்போ தான் கொஞ்சம் பொறுப்போடு அவள் இருந்துட்டு இருக்கிறா, இந்த விஷயத்த நம்ம திரும்பவும் சொன்னோம்னா அவ்வளோதான் அப்படிங்கவும் ஆமாத்த அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வள்ளி வந்து ரொம்பவே வந்து கொஞ்சம் பதட்டமாக இருக்குத பார்த்துட்டு வீரா வந்து உடனே கேட்குறாங்க, பாருங்க சித்தி நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், ஏதோ ஒரு பிரச்சனை என்கிட்ட நீங்கள் மறைக்கிற மாதிரி இருக்குது, என்ன விஷயம்னு சொல்லுங்க அப்படின்னு வீரா கேட்கவும் அப்போ ஒரு கட்டத்தில் வந்து வள்ளி வந்து எல்லாத்தையும் சொல்லியிருந்தாங்க. இதை கேட்டதுமே உடனே வீரா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி வள்ளியம்மா இந்த விஷயத்தை நீங்கள் என்கிட்ட விட்டுட்டீங்களா, நான் பார்த்துக்கிடுதேன், நீங்கள் ஒன்றும் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும், மாறன் உங்ககிட்ட சொல்ல வேண்டானா, ஆனாலும் நான் சொல்லிட்டேன், நீ மாறன் கேட்டுற வேண்டாம் அப்படிங்கும்போது அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் வள்ளியம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வீரா வந்து நினைக்கிறாங்க, திரும்பவும் அவனுடைய வேலையை அவன் ஆரம்பிச்சிட்டானா, நான் உனக்கு பாரு என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா விஜயை தான் காட்டுறாங்க. விஜயை அழைச்சிக்கிட்டு கார்த்தி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அப்போ பார்க்கும்போது அவங்கள செக் பண்ணுறதுக்காக அவங்களும் வந்து இந்த மாதிரிக்கெலாம் ஒரு சில இதெல்லாம் எழுதி கொடுக்குறாங்க. அப்போ வந்து உடனே பார்த்தோம்னா விஜய் வந்து அவங்க கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, கார்த்தி மச்சான் நீங்களும் பக்கத்திலே நில்லுங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து நான் கர்ப்பம் இல்லையோ நான் பொய் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க, அதனால என்னை செக் பண்ண போகிறாங்களா, நீயும் பக்கத்தில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை அழைச்சிட்டு போகிறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறமா மாறனும் வீராவும் வந்து அவங்க வெள்ளை கோட்டு போட்டவங்ககிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, நீங்கள் உண்மையை சொல்லுங்க, விஜய் கர்ப்பம் கிடையாது தானே, நீங்கள் வந்து பொய் தானே சொல்லியிருக்கிறீங்க அப்படின்னு மாறன் வந்து கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்களும் உண்மையை சொல்றதுக்காக வாராங்க. அந்த நேரத்தில் கரெக்டாக விஜய் வந்துருந்தாங்க.
என்ன மாறமாச்சா, என்ன திடீர்னு இங்கே வந்திருக்கிறீங்க? ஓஹோ, எனக்கு வந்து என்னாச்சுன்னு சொல்லி கேட்கறதுக்காக ரெண்டு பேரும் வந்து வந்திருக்கீங்களா அக்கறையோடு அப்படிங்கவும் உடனே மாறனும் அவங்க வீராவும் வந்து விஜயை பார்த்து முறைச்சிக்கிட்டே அவங்க போகிறாங்க. அவங்க போனதுக்கப்புறமா உடனே விஜய் வந்து வெள்ளை கோட்டு போட்டு அவங்ககிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, நான் மட்டும் கரெக்டான நேரத்துக்கு வரலன்னா நீங்கள் வந்து அவங்ககிட்ட நான் கர்ப்பம் இல்லைங்கிற விஷயத்த நீ வந்து உடச்சிருப்பேல அப்படிங்கும்போது உடனே அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாரு விஜய், நான் அவங்க வந்து அவங்க குடும்பத்துக்கு ரொம்பவே வேண்டியவன், நான் ஒன்றும் இன்னைக்கு நேற்றுக்கு பழக்கம் கிடையாது, அவங்க அப்பா எனக்கு எத்தனை வருஷம் பழக்கம் தெரியுமா, ஆனால் அப்படி இருக்கும்போது என் மேலே அவங்க எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருப்பாங்க, ஆனால் நான் அவங்கக்கிட்ட பொய் சொல்லிட்டேனே அப்படிங்கவும், இங்கே பாரு நீ பொய் சொன்னனால தான் உன் குடும்பத்தில் உள்ளவங்களும் நீயும் உயிரோடு இருந்துட்டு இருக்கிறீங்க, அப்படி மட்டும் நீ சொல்லியிருந்தேன்னு வச்சுக்கோங்க என்ன நடக்குன்னு உனக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அவங்கள போட்டு மிரட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாரு ராமச்சந்திரன் குடும்பம் எனக்கு ரொம்பவே வேண்டிய குடும்பம், அவர் எவ்வளோ நல்லவங்க தெரியுமா, அதே மாதிரிக்கு அவங்க பசங்களும் அந்த அளவுக்கு நல்லவங்க, ஆனால் அந்த குடும்பத்தில் நீ வந்து இப்படிலாம் நாடகம் ஆடிட்டு இருக்குதையே, அது மட்டும் இல்லாமல் என்னையும் வந்து அவங்களுக்கு துரோகம் பண்ண வச்சுட்டியே, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லும் போது உடனே விஜய் சொல்கிறாங்க, என்ன மாறனை பார்த்ததும் உனக்கு என்ன பாசம் வந்துருச்சா என்ன, என்னை பற்றின உண்மையை மட்டும் நீ சொல்லணும்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறமா உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லவும் உடனே நான் வந்து உண்மையை சொல்ல மாட்டேன் நீ போ அப்படின்னு சொல்லும் போது விஜய் வந்து அவங்கள போட்டு திட்டிக்கிட்டே வரவும் விஜய் போனதுக்கு அப்புறமா வெள்ளை கோட்டு போட்டவங்க நினைக்கிறாங்க, நம்ம அந்த ராமச்சந்திர குடும்பத்துக்கு நம்ம எப்படி துரோகம் பண்ணிட்டு இருக்கிறோம், அவருக்கு நம்ம எவ்வளவு விசுவாசமா இருந்திருக்கணும், ஆனா இந்த விஜயால இந்த மாதிரிக்கு துரோகம் பண்ண ஆரம்பிச்சிட்டோமே, எத்தனை நாளைக்கு தான் இதை ஓட போற தெரியல, இவ வந்து கர்ப்பமா இருக்கிறேன்னு சொல்லிட்டு எத்தனை நாள் தான் அந்த குடும்பத்துல மறைச்சு வச்சிருப்பா, அது மட்டும் இல்லாம இவ கூட சேர்ந்துட்டு நானும் நாடகம் ஆடிட்டு இருக்கிறேன், ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உண்மை தெரிய வரும்போது என்னை பத்தி அவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து அவங்க மன வருத்தப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து ராமச்சந்திர குடும்பத்துக்கு நம்ம துரோகம் பண்ணிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்க பார்த்தோம்னா விஜய் வந்து அவங்க வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே ட்ரீட்மெண்ட்லாம் வந்து எடுத்திருக்காங்களா அதெல்லாம் கொண்டு காட்டுறாங்க. இப்பமாவது உங்களுக்கு என் மேல சந்தேகம் இல்லாம இருந்தா சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் கிட்டையும் வீரா கிட்டையும் சொல்றாங்க, நான் கர்ப்பமா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு உங்களுக்கு டவுட்டா இருந்ததுல இப்ப கார்த்தி மச்சான் என் கூட தான் வந்தாரு, அதனால அவர்கிட்டே கேளுங்க அப்படின்னு சொல்லவும் இதை பார்த்துட்டு பிருந்தா எரிச்சல் அடையிறாங்க. உடனே கார்த்தி வந்து சொல்றாங்க, இங்க பாரு பிருந்தா, நான் ஒன்னும் அவ கூட அக்கறைப்பட்டு போகல, மாறனும் வீராவும் தான் என்ன அவ கூட போக சொன்னாங்க, அதனாலதான் நானும் போனேன் அப்படிங்கும் போது நீங்க போனதெல்லாம் சரிதான், ஆனா நீங்க கூட இருக்கும் போதே அவ உண்மையிலே கர்ப்பம் தான் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இப்ப பாத்துட்டீங்களா, அப்போ அவ கர்ப்பத்துக்கு நீங்க தானே காரணம் அப்படின்னு பிருந்தா சொல்லவும் உடனே வந்து அவங்க கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு பிருந்தா, அவ கர்ப்பமா இருக்கிறதுன்னு அவங்க சொன்னது உண்மைதான், ஆனா வந்து அந்த கர்ப்பத்துக்கு நான் காரணம் கிடையாது, அதையும் என்ன நம்ப மாட்டேங்கிற அப்படிங்கவும் உடனே பிருந்தா திரும்பவும் வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப மாறனுக்கும் வீராவுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. அவர் வந்து உண்மை சொல்றதுக்காக தான் வந்தாரு, ஆனா கரெக்டா விஜய் அங்க வந்தனாலதான் அவர் ஏதோ நம்மகிட்ட மறைச்சிட்டாரு, ஆனா இப்ப என்ன பண்றதுக்கு, ஆனா அவர் அவ வந்து கர்ப்பமா இருக்கிறதுன்னா அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு, அங்கதான் என்னமோ ஒரு விஷயம் இடிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாறனும் வீராவும் பேசிட்டு இருக்கவும் எங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து பிருந்தாவை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் பிருந்தா வந்து அழுதுகிட்டு இருக்காங்க.
இப்போ அவ கர்ப்பமா இருக்கிறது உண்மையாகி போச்சுது, அந்த கர்ப்பத்துக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பிருந்தா திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் கார்த்தி வந்து கோவப்பட்டு பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன பிருந்தா, எதுக்குனாலும் நான் சொன்னதை நான் நம்பவே மாட்டேங்கிறியே, நீ இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா அப்புறமா நான் உயிரோடே இருக்க மாட்டேன், என் கதையை நானே முடிச்சுப்பேன், அப்புறமாவது நீ என்னை நம்புவிய அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கோவத்தோட கேட்கவும் இதை கெட்டதுமே மாறனும் வீராவும் சொல்றாங்க. என்ன கார்த்தி, பிருந்தா தான் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கானா, நீ இப்படி பேசலாமா, என்ன பண்றதுக்கு சூழ்நிலை இப்போ உனக்கு எதிராக இருந்துட்டு இருக்குதே, அந்த விஜயை வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போனோம், அவங்களும் அதே தானே சொன்னாங்க, அதனால தான் இப்போ என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனால் இவளுக்கும் அந்த வெள்ளக்கோட்டு போட்டவருக்கு இடையில ஏதோ ஒரு ரகசியம் மறைஞ்சிருக்குது, அவர் உண்மை சொல்றதுக்காக தான் வந்தாரு, ஆனால் இவளை பார்த்ததுன்னு தான் அவர் தடுமாறிட்டாரு, அது நல்லாவே தெரிஞ்சிச்சுது, நீ ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காத பிருந்தா, கண்டிப்பாக உண்மையை நம்ம கண்டுபிடிச்சிடலாம், இதுக்கு பின்னாடி என்ன மறைஞ்சிருக்குதுன்னு. ஆனால் அந்த விஜய் வந்து ரொம்ப நம்ம நினைச்ச மாதிரி கிடையாது, அவர் ரொம்பவே மோசமானவளா இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.